அன்புள்ள பரலோக தகப்பனே, யாருக்கும் தீமைக்கு தீமை செய்யாமல் நல்லது செய்து தீயதை முறியடிக்க கற்றுத்தாரும். இன்று ஒருவருக்காவது கிறிஸ்துவில் வெளிப்பட்ட உமது அன்பை பகிர்ந்து கொள்ள வழி நடத்தும்.
ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு அடங்குது வாழ்க்கை. வாழ்வு தரும் வார்த்தை வாழ்க்கை தனை வளர்த்தாள் வசந்தம் வந்து நம்மில் என்றும் தங்கும். நீர் மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீர் மட்டும் போதும் என் வாழ்வு மாறும். நீர் மட்டும் போதும் எப்போதும் ஏசையா, நீர் மட்டும் போதும் எப்போதும். நிலையில்லா உலகில் நிஜமில்லா உறவில் நிலையானதொன்றும் இங்கில்லை.